Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கூலி இந்த படத்தோட டீசர் வெளியானதிலிருந்து பல விஷயங்கள் வந்து பேசப்படுது, பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமானது என்னென்னா, அந்த கூலி படத்தின் டீசரில் பயன்படுத்தப்பட்ட DISCO அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன பாட்டு, அந்த பாட்டுக்கு கிளம்பிய எதிர்ப்பு. குறிப்பாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த பாட்டுக்கு காப்பிரைட் நோட்டீஸ் கேட்டு அனுப்பின அந்த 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 நோட்டீஸ், அது இதெல்லாம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருந்தது. நம்ம சேனலில் நம்ம இது வரைக்கும் அதை பேசலை. ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இதுவாக நான் பார்க்கல. ஏன்னா காப்பிரைட் அவருடைய உரிமையை வந்து அவர் கேட்குறாரு, கண்டிப்பாக தயாரிப்பு நிறுவனம் அதை செட்டில் பண்ணணும், பண்ணால் தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் அதை பற்றி நம்ம பெருசாக வந்து இது பண்ணல. ஆனால் இப்போ எல்லாருமே என்னென்னா, ஏன் வந்து ரஜினி இதில் தலையிட மாட்டேன்றாரு, இது ரஜினியோட படம் தானே, ரஜினி படத்துக்கு இளையராஜா காப்பிரைட் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, ஏன் ரஜினி தலையிடல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மூலமாக நான் ஒரு விளக்கத்தை சொல்லலான்னு நினச்சேன். என்னென்னா, ரஜினியை வந்து இந்த விஷயம் குறித்து அவர் விமான நிலையத்துக்கு போகும்போது வந்து செய்தியாளர் கேட்டாங்க. அதுக்கு ரஜினி சொன்ன பதில் என்னென்னா, இது வந்து இளையராஜாவுக்கும் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸுக்கும் உள்ள பிரச்சனை, இதை வந்து அவங்க பேசி தீர்த்துப்பாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். உண்மையும் கூட அதுதான். ஏன்னா இது ரஜினிக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸ் அல்ல, இளையராஜா ரஜினிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிடல காப்பிரைட் இஷ்யூ சம்மந்தமாக. அல்லது இளையராஜாவுக்கும் ரஜினிக்கும் எதுவும் கருத்து வேறுபாடோ அல்லது மோதலோ எங்கேயும் கிடையாது. அதனால் வந்து இதில் ரஜினி தலையிடணும்னு ஏன் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க? ஏன்னா படத்தின் தயாரிப்பு நிறுவனமாக சன் பிக்சர்ஸுக்கு காப்பிரைட்னா என்னன்னு தெரியாதா? அல்லது அதை உருவாக்கின ஒரு பாடலை உருவாக்கி இசையமைப்பாளரிடமிருந்து முறையான அனுமதி இல்லாமல் அவருடைய பாட்டை தங்கள் படத்துக்கு ரீஒர்க் பண்ணுறது, அதாவது அதை மாடிஃபை பண்ணி போடுறது இருக்க, அது தவறுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஆனால் அந்த தவறை தெரிந்தே அவங்க செஞ்சுருக்காங்க. அதனால தான் இசைஞானி இளையராஜா அந்த நோட்டீஸ் வந்து அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பணம் செலவு பண்ணி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் சூப்பர் ஸ்டார் rajinikanth வச்சு ஒரு படம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரிஜினலாக ஒரு கண்டென்ட்டு உங்களுக்கு கிடைக்கல, ஒரிஜினலாக ஒரு பாட்டை உங்களால் உருவாக்க முடியல. இந்த படத்துக்காக மூன்று பாடல்களை வந்து மூன்று பழைய பாடல்களை இந்த டீசருக்காக பயன்படுத்தியிருக்கீங்க. அதில் 2 பாட்டு வந்து இளையராஜாவுடையது, இளையராஜா இசையமைச்சது.
அதனால் வந்து அவர் எங்கிட்ட முறையாக அனுமதி வாங்காமல் ஏன் பயன்படுத்தினீங்கன்னு கேட்குறாரு. அவர் வந்து எனக்கு காசு கொடுக்காம ஏன் பயன்படுத்திங்கன்னு கேட்கல. ஒரு தயாரிப்பு நிறுவனமாக இளையராஜாவை அணுகி, சார் இந்த மாதிரி உங்கள் பாட்டை நாங்கள் பயன்படுத்தலான்னு இருக்கோம், அனுமதி கொடுங்கன்னு சொன்னால் அவர் கொடுக்க போகிறார். நிச்சயமாக வந்து அவர் தருவார். அவர் அந்த மாதிரியானவர் தான். ஏன்னா பல படங்களுக்கு, அதாவது அவர் இசையமைக்காத பல படங்களில் அவருடைய பாடல்களை பயன்படுத்தும் போது இளையராஜா கிட்ட போய் சும்மா சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அதுக்கு என்ன பயன்படுத்திய போய் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புனதாக பலர் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மம்பட்டியான்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து பிரசாந்த் நடிச்சிருந்தார் தியாகராஜன் இயக்கத்தில். அதில் வந்து ஒரு பாட்டை வந்து காட்டு வழி போகிற பொண்ணு அந்த பாட்டை பயன்படுத்தணும். அதை வந்து இளையராஜா கிட்ட கேட்கும்போது உனக்கு இல்லாத உரிமையாக எடுத்து பயன்படுத்தியா போயா அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டார். இத்தனைக்கும் அந்த படம் தியாகராஜன் நடித்த படம் மலையூர் மம்பட்டியான். அந்த படத்தில் இடம்பெற்ற அந்த பழைய பாட்டை தான் இந்த புது மம்பட்டியானுக்கு பயன்படுத்துன்னு கேட்டாங்க. அதற்கு இளையராஜா உடனடியாக ஒத்துக்கிட்டார். அதே போல் விஷ்ணு மஞ்சின்னு ஒரு தெலுங்கு நடிகர், மோகன் பாபுவோட பையன், அவர் நடித்த ஒரு படத்தில் ஒரு பாட்டு, இளமை ஊஞ்சலாடுகிற படத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் உருவான ஒரு பாட்டு தண்ணி கருத்துருச்சுன்னு, இந்த பாட்டை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதும் இதே வார்த்தையை தான் ராஜா சார் சொன்னாராம், உங்களுக்கு இல்லாத உரிமையாக எடுத்து பயன்படுத்தியங்க போயா அப்படின்னு சொன்னாராம். சும்மா இதெல்லாம் வந்து அவர் போகிற போக்கில் கேஷுவலாக அவர் பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறவர் தான். ஆனால் முறையாக வந்து அது என்கிட்ட கேட்கணும்னு எதிர்பார்க்குறாரு. இதில் என்ன தவறு இருக்குது? இதில் என்ன அவர் பேராசைப்பட்டார்? காசு கொடுன்னா கேட்டார். ஸோ இதுதான் இஷ்யூ. இந்த இஷ்யூவில் ரஜினி வந்து தலையிடணும் அப்படின்னா அதில் என்ன லாஜிக்குன்னே புரியல. ரஜினி படத்தில் நடிக்கிற ஹீரோ, அவர்கிட்ட இளையராஜா எந்த கேள்வியும் கேட்கல, எந்த பிரச்சனையும் அவர் பண்ணலை. அப்படின்னும் போது ரஜினி எப்படி இதுக்குள்ளே வருவார்? இதை வந்து சன் பிக்சர்ஸ் ரொம்ப முன்னாடியே, அதாவது டீசர் வெளியிறதுக்கு முன்னாடியே இதை வந்து சார்ட் அவுட் பண்ணிடணும். பண்ண தவறு இது அவங்க தான். சரி, அவங்க தான் அப்படி பண்ணிட்டாங்க. இதை பயன்படுத்துகிறவர் யார்? இசையமைப்பாளர் அனிருத். அவர் தான் இந்த குறிப்பிட்ட அந்த பாடலை வந்து ரீஒர்க் பண்ணுறாரு. அந்த DISCO அப்படின்றத எடுத்து திரும்ப அவருடைய இசையில் வந்து அதே மெட்டு தான் அவருடைய இசையில் வந்து அதை கொடுக்குறாரு. அப்போது அட்லீஸ்ட் அவராவது வந்து தயாரிப்பாளர்கிட்ட சொல்லிடணும். இல்லை தனிப்பட்ட முறையில்லாத அவர் இளையராஜா கிட்ட அனுமதி கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தால் அவர் தரமாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டார். அல்லது பல படங்களில் அவருடைய, அதாவது இளையராஜாவோட இசையை பயன்படுத்தின லோகேஷ் கனகராஜ் இருக்கார், அவராவது வந்து முறைப்படி ஒரு அனுமதி கேட்டிருக்கலாம். இவங்க யாருமே கேட்கல. இவங்க யாருமே கேட்காதனால இளையராஜா அந்த நோட்டீஸ் அனுப்புகிறார். இப்போ ரஜினி வந்து இதில் எப்படி தலையிட்டு எப்படி சமாதானப்படுத்த முடியும்? இப்போ ரஜினி ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. என்ன இல்லைன்னா வந்து அவராக போய் கேட்கணும், என்ன சாமி ஏன் அப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க, ஏன் இப்படி நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க, அது என்னோட படம் தான், விட்டு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கணும். அவர் கேட்பாரா? அல்லது அவரால் அது கேட்குறதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? அதனால் இதில் ரஜினி ஏன் தலையிடலை அப்படிங்கிற கேள்வியே தவறானது. இந்த காப்பிரைட் விவகாரம் என்பது இளையராஜாவுக்கும் இந்த படத்தின் தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸுக்குமான ஒரு பிரச்சனை இது. அது கூட வந்து எனக்கு தெரிஞ்ச அநேகமாக தீர்ந்துருக்கும் இந்நேரம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படப்பிடிப்பு. இந்த படப்பிடிப்பு முழுமையாக நிறைவடைந்து விட்டது. இந்த படப்பிடிப்பு முடிஞ்சதை கொண்டாடுற விதமாக கேக் வெட்டி அதன் நிறைவு நாளன்று படக்குழுவினர் அத்தனை பேரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முன்னிலையில் கேக் வெட்டி இந்த படத்தின் நிறைவு நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. வேட்டையன் படத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எதிர்பார்ப்பு, அந்த படத்துக்குரிய ஆன எதிர்பார்ப்பு மிகப்பெரிதாக இருக்குது. இது வரைக்கும் ரஜினி படங்களுக்கு பாஷாவுக்கு பிறகு படையப்பா, படையப்பாவுக்கு பிறகு பாபா, பாபாவுக்கு பிறகு சந்திரமுகி, சந்திரமுகிக்கு பிறகு சிவாஜி, எந்திரன், இந்த மாதிரி படங்களுக்கு எப்படி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததோ அது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு வேட்டையனுக்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்தியா முழுமையும் இந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க. 5 மொழிகளில் இந்த படம் வெளியாகுது. அதே போல் உலகெங்கும் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெளியிட போகிறாங்க. அதனால் இந்த படம் எப்படி வந்திருக்கு, இந்த படத்தில் இவ்வளோ பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது, இவங்கெல்லாம் வந்து எப்படி இந்த இயக்குனர் இவங்களெல்லாம் எப்படி பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லோர் மனசுக்குள்ளும் இருக்குது. நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் அளவுக்கு இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ வேட்டையனுடைய படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. அதனுடைய அடுத்த கட்ட பணிகள், அதாவது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள், அது வந்து இனி தொடங்க போகுது. இந்த படம் வருகிற அக்டோபர் மாதம் உலகமெங்கும் பிரம்மாண்ட முறையில் வெளியாக போகுது. இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போதே ரஜினிகாந்த் தன்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்புக்கு செல்லப்போகிறார். அந்த படப்பிடிப்பு இன்னும் 15 நாட்கள் கழித்து தொடங்கவிருக்கிறது. அது பற்றிய அப்டேட்டோட விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.